எல்லாருக்கும் வணக்கம். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பொது பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு, அது ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மாத பலன், தினபலன், வார பலன் எல்லாமே பொது பலன்கள் தான். இந்த பலன்கள்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது நடக்கலை அப்படின்றப்ப அப்புறம் ஜோதிடர்கிட்ட வந்து எனக்கு நடக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. இதை மகரத்துக்கு தான் குறிப்பிட்டு சொல்கிறேன் நான். அதில் இந்த காதல் விஷயங்களில் உங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றதெல்லாம் நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இந்த மாதத்தில் மகரமுக்கு இன்னும் பெரிய லெவலெல்லாம் இல்லை தான். சரி, பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாங்களா? மார்ச் மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தை சொல்லலாம். இந்த மவுத் அல்சர் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் பெட்ரு. முடிஞ்ச அளவுக்கு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். உடல் நலம் அப்படின்னு பேசும்போதே வந்து பார்த்திங்கன்னா கோபம் அப்படின்றதையும் பேசி ஆகணும். ஏன்னா அந்த முன் கோபம் அப்படின்றதும் ஒரு விதமான நோய் தான். மகரமில் பிறந்திருக்க நாங்கள் கோபம்லாம் படுவோமா, என்னங்க பொய் பொய்யா சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. அதாவது இந்த மகரம் கும்பம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே கோபம் அப்படின்னா என்னென்னு கேட்குறவங்க தான். ஏன்னா இவங்களோட கோபமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்கும். இப்படிலாம் கூட கோபப்பட முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி. ஒரு அம்மா குழந்தைக்கிட்ட எப்படி கோவப்படுவாங்களோ அந்த அன்பு கலந்த கோபம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படி தான் இருக்கும் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கோபம் அப்படின்றத இவங்க வெளிப்படுத்துறதே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்கோபம் அப்படின்றத ஏற்படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கோபத்தை குறைச்சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றத தவிர்த்துக்கலாம். அதுக்காக தான் அந்த கோபம்ன்றதை தவிர்த்துக்கோங்கன்னு சொல்கிறது. அடுத்து சொல்லணும் அப்படின்னா செலவுகளில் சொல்லலாம். செலவில் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோலாக இருந்துக்கிறது பெட்டராக இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இந்த கோபம் மூலமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. யாருக்கும் நீங்களும் பணமும் கொடுக்காதீங்க, அதே மாதிரி யார்கிட்ட இருந்தும் பணமும் வாங்காதீங்க. இதனாலையும் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா மார்ச் மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்க எல்லாருக்குமே மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பொது பலனில். நீங்கள் மகரம் லக்னம், மகரம் ராசி ரெண்டுமே மகரமாக இருந்து உங்களோட ஜாதகமும் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு நல்ல விதமாகவே அமைஞ்சது அப்படின்னா இந்த மார்ச் மாதம் அப்படின்றது நீங்கள் ஒரு நல்ல மாதம் அப்படின்னே வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. மாணவ மாணவிகளாக இருந்தால் உங்களுக்கு படிப்பு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. வேலை தேடிக்கிட்டு இருக்கேங்க, உங்களுக்கும் நல்லா தான் இருக்குது. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, நான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்ருக்கேன், அதுவுமே சில பேருக்கெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். முக்கியமாக அந்த மகரமில் பிறந்திருக்கவங்க அதிகமாக கேட்குறது அப்படின்னு பார்த்தோம்னா காதல். காதல் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இனிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. புளிக்காது, கசக்காது. ஏன்னா இப்போ அந்த கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நண்பர்களுக்குள்ளேயே வந்து எடுத்துக்கோங்க. நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை காதலன் காதலியாக இருக்கட்டும், இப்படி உங்கள்கிட்ட க்ளோஸாக பழகிறவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புரிதல் உணர்வை ஏற்படுத்தும். ரெண்டு பேர்த்துக்கிடையில் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுச்சு அப்படின்றப்ப பிரச்சனை வராது இல்லைங்களா? அந்த மாதிரி மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு வந்து எனக்கும் ஆசைகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். எல்லா விஷயங்களையும் சொல்லிகிட்டே போகிறோம் அப்படின்னா வீடியோன்றது ரொம்ப லென்த்தாக போயிடும். ஏன்னா என்னை பற்றி உங்களுக்கே தெரியும். என்னோடய சேனலில் பார்த்தீங்கனாலே வந்து மகரமுக்கு தான் அதிகமாக வீடியோ பண்ணியிருப்பேன் நான். வீடியோஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா. சரிங்க, இந்த திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுபகாரியங்கள் அப்படின்றது உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கள் அப்படின்ற ஏற்படுற மாதிரி இருக்கும் பொது பலன்களில் நான் சொல்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் திருமணத்துக்காக அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது ஏற்படுற மாதிரி தெரிந்தாலும் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த தடைகளையும் தாண்டி திருமணம் அப்படின்றது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி சுபகாரியங்கள்னு வரும்போது தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எல்லா விஷயங்களுமே நமக்கு ஃபேவராக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த அடிச்சாம்பர்ற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்க்காம எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. பேராசை பெருநஷ்டம்ன்ற மாதிரி அது ஒரு பெரிய நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள், அது எந்த ஆசையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசைகளை வந்து எப்படியாவது வந்து அடையணும் அப்படின்ற மாதிரி வந்து முயற்சிகளை எடுக்க வைக்கும். அந்த முயற்சிகளில் சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும், சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வின்னு சொல்ல முடியாது அதை. ஏன்னா வந்து அது ஒரு அனுபவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானதான், நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஏன்னா இப்போ ஒரு விஷயத்துக்கு போராடாமே இருந்து அதில் போராடி சில விஷயங்களை கற்றுக்குறீங்க அப்படின்றப்ப அதுவே ஒரு நல்ல வெற்றிக்கான அடையாளம் தான். அவ்வளோதாங்க. எல்லாருக்குமே நல்லா தாங்க இருக்குது. தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், வேலை தேடுறவங்களா இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது. உங்கள் ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சரி, இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2025 இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். மகரம்க்கு ஒன்றும் பெரிய அளவில் சொல்லிக்கிற மாதிரி இல்லை தான். ஏன்னா சிரமங்களை அடுத்தடுத்து அனுபவிக்க போகிற ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இப்போ மார்ச் மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இதை நல்ல விதமாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இடையில இந்த மாதிரி வரும், சரிங்களா? 2025 அப்படின்றது உங்களுக்கு அப்படி சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படின்றதுக்காக வருஷத்தில் 365 நாளுமே நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இவ்வளோ இருக்க மாட்டீங்க. எல்லா நாளுமே கஷ்டமாக வந்துகிட்டு இருக்காது. இந்த இப்போ மார்ச் மாதம்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நல்ல நாட்கள் வரும், நல்ல வாரங்கள் வரும், நல்ல மாதங்களும் வரத்தான் செய்யும். அந்த நல்ல நேரம் அப்படின்றத வரும்போது நீங்களும் அதை பயன்படுத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், அவ்வளோதான். சரி, காதல் திருமணம் நடக்குமா? அதான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும்னு சொல்லிட்டீங்க. வீட்டில் பேசலாமா, காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு அந்த ஒரு தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தடங்களை கடந்த காதல் திருமணம் அப்படின்ற மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க, பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.